நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார், சரிங்களா, சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார் அவர்களுடைய இம்பார்ட்டனாக ஒரு 17 YEAR Shortcut பார்க்க போகிறோம். எத்தனைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 17. இந்த 17 YEAR Shortcut வந்து உங்களுக்கு பக்காவாக வந்து உங்களை மனசில் வந்து நிறுத்துறதுக்கு இந்த வீடியோ பதிவு சூப்பராக அழகாக இருக்கும் நான் நம்புகிறேன். சரிங்களா, ஃபாலோ பண்ணி பார்க்கலாங்களா? ஓகே, இந்த 17 YEAR Shortcut எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அவருடைய ஓவராலாக 17 YEAR Shortcut. சரிங்களா, ஃபஸ்ட்டு வந்து பிறந்தது இறந்தது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஈரோட்டில் பிறந்தார். ஈரோட்டில் பிறந்தாருன்னு தெரியும். எந்த வருஷம் பிறந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா 1879. 1879. இது ஆல்ரெடி நம்ம வந்து தனியாகவே Shortcut சொல்லியிருக்கேன். சரிங்களா, 1879 தான் பெரியார் வந்து பிறந்தார். சரிங்க, பிறப்பு இறப்பும் ஒன்றா வச்சுக்கலாமா? பிறப்பு வந்து 79 பிறந்தார். அதே வந்து 6 பெரியாறு அப்படின்னாவே எத்தனை வருது? 6 அப்படின்னு வருதுங்களா? அப்போ அது 79 6 கழிச்சிங்கன்னா என்ன வரும் அப்படி கேட்டிங்கன்னா 73. பெரியார் பிறந்ததுனாவே Shortcut என்னென்னா பெரியாறு, 6ன்னு வந்தாவே 6ன்னு சொல்லி போட்டுக்கலாம். 79 6 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 73. அப்போ 79 பிறந்து 73 இறந்தார். 2 YEAR Shortcut ஈஸியாக ஞாபகம் இருக்கா? 79 பிறந்து 73 இறந்தார். ஆனால் 1879 பிறப்பு, 1973 இறப்பு. சரிங்களா, இப்போ நான் பிறப்பும் இறப்பும் கொஞ்சம் ஒரு வந்து முடிச்சிட்டேன். சரிங்களா, இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், 79 இறப்பு வந்து 73. சரிங்களா, 6 மட்டும் மைனஸ் பண்ணிக்கிறோம். டிசம்பர் 24ஆம் தேதி, டிசம்பர் 24ஆம் தேதி 94 வயசில் இறந்துட்டார். டிசம்பர் 24. சரிங்களா, 24 ஹவர்ஸும் அவர் வந்து மக்களுக்காக பாடுபட்டார் அப்படிங்கிற டிசம்பர் 24 கடைசி வருஷம், கடைசி மாதம், இந்த 24 வயசில் 24ஆம் தேதி 94 வயசில் இறந்துட்டார். சரிங்களா, ஓகே. இப்போ பிறப்பு இறப்பு பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் கல்யாணம், மேரேஜ் பார்க்கலாம். மேரேஜ் பொறுத்த வரைக்கும் 2 மேரேஜ் பண்ணுவார். ஃபஸ்ட்டு சின்ன வயசில் ஒரு மேரேஜ், அப்புறம் வயசான பிறகு ஒரு மேரேஜ் பண்ணுவார். பாருங்கள், வயசான அந்த மேரேஜ் பொறுத்த வரைக்கும் நாகம்மையாருடன் திருமணம் அப்படிங்கிறது 98. 98. அப்படியே ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் 48 மணியம்மையுடன் ஒரு திருமணம் பண்ணுவாங்க. அது எல்லாருமே எதிர்ப்பாங்க. சரிங்களா, ஒரு சின்ன வயசு பொண்ணை வந்து நீங்கள் வயசாகி நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருமே எதிர்ப்பாங்க. சரிங்களா, அப்போ 98 கூட ஒரு 50 ப்ளஸ் பண்ணிங்க. 98 கூட 50 ப்ளஸ் பண்ணால் என்ன வரும்? 1948. 48. 98 நாகம்மை திருமணம், அதே 48 மணியம்மை திருமணம். 48 மணியம்மை திருமணம். பாருங்க, 48 யார்? மணியம்மையுடன் மறுமணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அப்போ பிறப்பு இறப்பு 2 பார்த்துட்டோம். மேரேஜ் பொறுத்தவரைக்கும் 2 பார்த்துட்டோம். மேரேஜ் பொறுத்தவரைக்கும் 98 48. சரிங்களா, இப்போ அடுத்தடுத்து Shortcut பார்க்கலாம். காசிக்கு போயிட்டு எப்போ வந்து நாத்திகவாதியாக மாறினார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1904. 1904. நான் என்ன சொல்கிறேன், உலகத்தில் இருக்க எல்லா மக்களுமே வந்து 4 திசையிலிருந்து வந்து பாவத்தை கழிக்கணும், நம்ம பாவத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காசிக்கு வருவாங்க. அதான் 4 திசையிலிருந்துமே பாவத்தை கழிக்கிறது எங்கே வராங்க? காசிக்கு வருவாங்க. இதான் உண்மை. அப்போ 1904 அப்படின்னாவே காசிக்கு போயிட்டு நாத்திகவாதியாக திரும்பினார். சரிங்களா? ஓகே, 5 Shortcut முடிச்சிட்டோமா? இன்னும் 12 Shortcut தான், எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் காங்கிரஸில் வந்து இணைஞ்சு காங்கிரஸில் தலைவரானது 2, இது ரெண்டு ஒன்றா படிக்கணும். காங்கிரஸில் இணைஞ்சது 1919. பாருங்க, இங்கே இருக்கு பாருங்கள், 1919னா காங்கிரஸில் இணைஞ்சார். சரிங்களா? அதே காங்கிரஸ் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவரானது எப்படின்னு கேட்டால் 1922. காங்கிரஸில் இணைஞ்சு, காங்கிரஸ்னாவே அந்த கை தானே 5 5 எப்படி சொல்லுவாங்கன்னா கை காட்டுவாங்க, 5 விரல் இருக்கும். அப்படி இந்த லெஃப்ட் ரைட்டு ரெண்டு கையும் காமிச்சுன்னா 5 5 10 விரல் இருக்கும். அப்போ காங்கிரஸ் இணைஞ்சினாவே 10 10ன்னு வருதுங்களா? 19 19னா அந்த 1 9 ப்ளஸ் பண்ணால் என்ன வரும்? 1 9 ப்ளஸ் பண்ணால் 10, அது மறுபடியும் 1 9 ப்ளஸ் பண்ணால் 10. அப்போ காங்கிரஸ்னாவே 10 விரல் இருக்கும். ரெண்டு கையில் எத்தனை விரல் இருக்கும்? 10 விரல் இருக்கும். காங்கிரஸில் இணைஞ்சது 19 19, அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் காங்கிரஸில் போய் இணைகிறாரு. இணைஞ்சி சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக உருவானது 2 வருஷத்தில். எப்படி ரெண்டு கையில் எப்படி 10 விரல் இருக்குமோ அதே மாதிரி 2 வருஷத்தை ப்ளஸ் பண்ணிங்க 22ல் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக ஆகிறாரு. சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக ஆகிறாரு. அப்போ 19 22 இது ரெண்டும் ஒன்றா ஞாபகம் வச்சணும். இந்த 19 22 எப்படி ஞாபகம் வச்சோம்னா காங்கிரஸில் இணைஞ்சது 19, காங்கிரஸ் தலைவரானது சென்னை மாகாணத்துக்கு காங்கிரஸ் தலைவரானது 22. 22 ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டுமா? ஓகே, ஈஸியாக ஞாபகம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேரளாவில் வைக்கம் போராட்டம், இது எல்லாத்துக்குமே தெரியும். வைக்கம்னா 4, எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்? வைக்கம்னா 4, அப்போ 24 அப்படிமே ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். சரிங்களா? பாருங்களேன். சரிங்களா? கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை வந்து 24 ஹவர்ஸும் வந்து நடத்துகிறாரு. வைக்கம், சரிங்களா? 4 24, வைக்கம்னா 4 24. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகல். இப்போ அந்த காங்கிரஸில் போயிட்டு 22ல் தலைவராக ஆகினார். ஆனால் அந்த கட்சியிலேருந்தே விலகுனது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எப்போ? 25. 25ல் இதில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டுரும். அந்த காங்கிரஸ் கட்சியில் முரண்பாடு ஏற்பட்டு 25லேருந்து விலகி 25ல் போய் என்ன கட்சி ஆரம்பிக்கிறாரு? சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. பாருங்கள், இணைஞ்சது வந்து 19 19ல், அது 2 வருஷத்தில் தலைவராகிட்டார். சரிங்களா? 24ல் வைக்கம் போராட்டம் பண்ணார். ஆனால் 25ல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகுறாரு. விலகி அப்போ என்ன ஆரம்பிக்கணும்? விலகுனா ஒன்று ஆரம்பிச்சானும் இல்லையா? அப்போ 25னா ஓகே, அந்த கால் பங்கு ஒர்க் பண்ணிவிட்டு 25ல் ஒர்க் என்னன்றாரு, அதில் விலகி சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 25ல் ஆரம்பிக்கிறார். 25ல் 2 இருக்குது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகல், காங்கிரஸ் கட்சி அதுக்கு பதிலாக சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற அந்த இயக்கத்தை உருவாக்குறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் என்ற அந்த பட்டத்தை வந்து துறந்தார் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. நாயக்கர் அப்படின்னாவே இப்போ நம்ம 29 நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா 29 ஆல்ரெடி என்ன நம்ம படிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் 29ன்னு படிச்சிருப்போம். சரிங்களா? நயன்தாரா வந்து ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் வந்தான்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இப்போ 29னாவே நயன்னாவே நாயக்கர், நயன் நாயக்கர், இப்படி நயன் நயன்தாரா அப்படி சொல்கிறோம். அதேமாதிரி 29ல் தான் நாயக்கர் அப்படிங்கிற பட்டத்தை துறக்கிறாரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு வாழும் மக்கள் தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டது அப்படின்னா 38. 38 இது எப்படி நான் வச்சுன்னா 8னா நமக்கு எப்படி உரிமை லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அந்த தமிழ்நாடு தமிழ்னாவே தமிழ்னாவே தமிழர்கள் அர்த்தம். தமிழ்னா 3, அந்த லைசன்ஸ் வேணும், தமிழுக்கு லைசன்ஸ் வேணும், உரிமை வேணும்னா 8, அப்போ 3 8. சரிங்களா? லைசன்ஸ் 8 போட்டு எப்படி லைசன்ஸ் கிடைப்பாங்களோ அதேமாதிரி 38ல் தமிழர்கள் வாழும் நாடு தமிழருக்கு என முழக்கமிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரியார். எந்த வருஷம் 38. சரிங்களா? அதுக்கப்புறம் நீதி கட்சி பொறுத்த வரைக்கும் 2 விஷயம். இப்போ எப்படி நம்ம 19 22 அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை பார்த்தோம். என்ன அப்படி கேட்டிங்கன்னா 19ல் காங்கிரஸில் இணைவார், அது தலைவரானது 22. இது ரெண்டு எப்படி ஒன்றா பார்த்தோமோ அதே மாதிரி நீதி கட்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீதி கட்சி பொறுத்த வரைக்கும் 39ல் தலைவராக பொறுப்பேற்பு, 44ல் திராவிடர் கழகம், நீதி கட்சி பேர் எப்படி மாற்றுறாரு, திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றுறாரு. சேலம் மாநாடு, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். சரிங்களா? நீதி கட்சி தலைவர்னு கேட்டால் 39. இந்த இரண்டாம் உலகப் போர் டைமில் ஒரு தலைவராக ஆகிறார். ஏன்னா இரண்டாம் உலகப் போர் வழி நடத்துறதுக்கு தலைவராக வேணும், அதை எதிர்க்கிறதுக்கு தலைவர் வேணும். அப்படிமாரி நீதி கட்சி தலைவர் வந்து 39. அதே 44ல் 44 வந்தாவே தீகா, தீகா அப்படின்னா திராவிட கழகம் அப்படிங்கிற நீதி கட்சி பேரை மாற்றுறாரு. அதுதான் இப்பயும் இருந்து செயல்பட்டுட்டு வருது. சரிங்களா? 44னாவே சேலம் மாநாடு. சரிங்களா? திராவிட கழகம் பேர் மாற்றப்பட்டது 44, 44. சரிங்களா? 44 வந்தாவே அது சேலத்தில் அது பேர் அந்த மாதிரி மாற்றி விட்டார். 4 பேர் வச்சு திராவிட கழகம்னு பேர் மாற்றி விட்டார். அது 4 பேர் அப்படி மாதிரி 44. நெக்ஸ்ட்டு மணியம்மை மறுமணம் பார்த்துட்டோம். டிசம்பர் நம்ம வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டேன். சரிங்களா? டிசம்பரில் 24ல் 73ல் இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். 79ல் பிறந்தாரா, அதில் வந்து 6 கழிச்சிங்க, 73ல் இறந்தார். சரிங்களா? 98ல் வந்து ஒரு கல்யாணம் பண்ணாரா, அது கூட ஒரு 50 வந்து ப்ளஸ் பண்ணிங்க, 48ல் மறுமணம் இன்னொரு பொண்ணு மணியம்மை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. 48 அதாவது 48 ஹவர்ஸில், அதாவது 48 ஹவர்ஸில் 2 நாளில் கல்யாணம் பண்ணிட்டார் மணியம்மை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு காசிக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுற பாருங்க. காசிக்கு 4 திசையிலிருந்து காசிக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க பாவத்தை கழிக்கிறதுக்கு. சரிங்களா? அதேமாதிரி இந்திய தேசிய காங்கிரஸ்னால் 2 வருஷமாக காங்கிரஸில் இணைஞ்சது 19. ஏன்னா 10 பேரில் இருக்கணும், அதை 10 பேரில் இருக்கணும், அதை 10 10 இருக்குது. எனக்கு தலைவரானது 22, தலைவரானது 22. வைக்கம் போராட்டம் 24, காங்கிரஸில் வந்து விலகினது 25, அதே 25ல் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார்.
இங்கே 9 தான், நாயக்கர்னாவே 9 வரணும். 29 தான் அவர் துறந்தார் அந்த பட்டத்தை. தமிழுங்கிற மக்களுக்கு லைசன்ஸ் வேணும், அதை 3 8 லைசன்ஸ் வேணும் தமிழர்களுக்கு. சரிங்களா? நீதி கட்சி தலைவரானது 39, அதை எப்படி சொன்னது, அதை வந்து மாற்றினது, பெயர் மாற்றினது 44. சரிங்களா? அவ்வளோதான் முடிஞ்சுங்களா? ரொம்ப ஈஸியாக முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு கொஸ்டின் வேணால் நான் கேட்குறேன், நீங்கள் வேணால் முடிஞ்ச ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படி கேட்டால், திராவிட கழகம் திக திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட, நீதி கட்சியை திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு எது? சரிங்களா? அடுத்தது மணியம்மையுடன் மறுமணம், மணியம்மையுடன் மறுமணம் செய்து கொண்ட ஆண்டு. சரிங்களா? காசிக்கு சென்று நாத்திகவாதியாக மாறிய ஆண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, சுயமரியாதை இயக்கம் எந்த ஆண்டு? வைக்கம் போராட்டம் எந்த ஆண்டு? சுயமரியாதை இயக்கம், வைக்கம் போராட்டம். காங்கிரஸில் இணைந்தது எந்த ஆண்டு? காங்கிரஸில் இணைந்தது எந்த ஆண்டு? அதே வந்து காங்கிரஸுக்கு சென்னை மாகாண காங்கிரஸுக்கு தலைவராக இருந்தது எந்த வருஷம் சொல்லுங்கள். சென்னை மாகாண காங்கிரஸுக்கு தலைவராக எந்த ஆண்டு பொறுப்பேற்றார்? சரிங்களா? இது மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிலாக சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பதில் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டீஸ் கொடுத்து வச்சிங்க. அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த போகிற Shortcut வீடியோ போது மறக்காமல் உங்கள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.